Welcome to Manjula Makes. இன்றைக்கி நாம் ஸ்ரீமத் வெங்கட சுபானந்த சுவாமிகள் ஜீவசமாதி மடம் நம்ம தாத்தா கோயிலுக்கு தான் வந்திருக்கோம். இங்கு ஒவ்வொரு வருடமும் குரு பூஜை ரொம்ப விசேஷமாக நடைபெறும். லாஸ்ட் டைம் குரு பூஜை வீடியோ கூட நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நீங்கள் பார்க்கலன்னா லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் தரேன் பாருங்கள். தாத்தா கோயில்னு செப்பரேட் பிளேலிஸ்ட் இருக்குது, அதுலேயும் இருக்குது பாருங்கள். இந்த வருட குரு பூஜை என்னைக்குன்னு கூட நம்ம இந்த வீடியோவில் தெரிஞ்சுக்கலாம். ஆல்ரெடி நிறைய பேர் வந்து சில டவுட்லாம் கேட்டுட்டு இருந்தாங்க இந்த கோயிலை பற்றி. ஸோ அந்த டவுட்டும் நம்ம கிளியர் பண்ணணும்னு நினச்சோம். ஸோ அதனால் இங்கே இந்த கோயில் நிர்வகிக்கிற தலைவர் இருப்பார். ஸோ அவர்கிட்ட நம்ம கேட்டு டீட்டெயிலெலாம் தெரிஞ்சுக்கலாம்னு வந்தேன். இங்கே பிரார்த்தனை செய்கிறவங்க எல்லாம் என்ன இந்த மாதிரி விளக்கெல்லாம் ஏற்றிட்டு இருந்தாங்க. ஏழு விளக்கு ஏற்றுவாங்க. ஏழு வாரத்துக்கு வருவாங்க. வியாழக்கிழமை குருவாரன்றதால அன்றைக்கி ரொம்பவும் விசேஷம். ஆனால் எனக்கு கொஞ்சம் அதிகமாக ரஷ் இருக்கும். இங்கே ஒரு சேனல்காரங்க வந்திருந்தாங்க. அவங்க வந்து கோயிலுக்கு வந்தவங்க கிட்ட வந்துட்டு இந்த தாத்தாவுடைய மகிமையை பற்றி அவங்கக்கிட்ட கேட்டுட்டு இருந்தாங்க. அவங்களும் அவங்க அனுபவத்தை எல்லாம் பகிர்ந்துக்கிட்டு இருந்தாங்க. நிறைய பேருக்கு இங்கே வேண்டுதல் வ நிறைவேறி இருக்கிறதால தான் இங்கே வர வர கூட்டம் அதிகமாயிட்டே வருது. வியாழக்கிழமையில ரொம்ப ரொம்ப அதிகமான கூட்டம் இருக்கும். குரு பூஜைக்கு கோயில் ஃபுல்லாகிடும், நமக்கு நிற்கக்கூட இடம் இருக்காது, அந்த அளவுக்கு கூட்டம் வரும். அதனால் குரு பூஜை இன்னைக்கு நீங்கள் காலையிலேயே வந்துடுங்க. காலையில் ஒரு பத்து மணிக்குள்ளே வரும்போது கொஞ்சம் கூட்டம் கம்மியாக இருக்கும். ஏன்னா நிறைய பேர் தூரத்துலேருந்து வர்றதால நம்ம கூட்டம் கம்மியாக இருக்கும்போது தாத்தாவை தரிசனம் பண்ணிட்டு போகலாம். பிரார்த்தனை நிறைவேறியவங்கெல்லாம் அவங்களுடைய வேண்டுதலுக்கு பணமாகவோ இந்த மாதிரி பொருட்களாகவோ தரலாம். இங்கே அன்னதானம் நடைபெறதால நிறைய பேர் உணவுப் பொருட்களை கொடுத்துட்டு இருப்பாங்க. தாத்தாவை தரிசனம் பண்ணிட்டு வரும்போது நமக்கு இங்கே பிரசாதம் கிடைக்கும். தாத்தா கோயிலில் ஒவ்வொரு நாளும் மதியம் பன்னெண்டு முப்பது மணிக்கு அன்னதானம் நடைபெறும். டெய்லியும் இந்த அன்னதானம் இருக்கும். கிட்டத்தட்ட நானூறு பேர் வரைக்கும் இங்கே அன்னதானத்துக்கு தினமும் கொடுக்குறாங்க. ஸோ நான் போனப்போ கூட அங்கே அன்னதானம் நடந்துக்கிட்டு இருந்தது. இனிப்பு வடை பாயசத்தோட அன்னதானம் நடைபெறும். மதியம் டைமில் நம்ம கோயிலுக்கு வந்தாக்கா கண்டிப்பாக சாப்பிட்டுட்டு தான் போக சொல்லுவாங்க. அதனால் நீங்களும் அங்கே போனீங்கன்னா மறக்காமல் தாத்தா கோயிலில் அன்னதான பிரசாதத்தை சாப்பிட்டுட்டு வாங்க. ஸோ நான் போனப்போ சில பேருக்கு நானும் கொஞ்சம் பரிமாறினேன். அங்கே கோயில் வேலை ஏதாவது நம்மளால் முடிஞ்சதை செய்து வரலாம். ஸோ எனக்கு இந்த வாய்ப்பு கிடைச்சிது. ஸோ அதுக்காக தாத்தாக்கு நன்றி. ஸோ சில அங்கே பரிமாறத்துக்கு அப்பா எங்கேயோ வெளியே போயிருந்தாங்க. சரி என்னை கொஞ்சம் பரிமாற சொன்னாங்க. நானும் சிலருக்கு பரிமாறினேன். இதுக்கப்புறமா நம்ம இந்த கோயில் நிர்வகிக்கிற தலைவர் டில்லிராம் சாரை போய் பார்த்துட்டு இந்த கோயிலை பற்றி நம்ம டீட்டெயிலெலாம் தெரிஞ்சுக்கலாம்னு நினைக்கிறேன். ஏன்னா இங்கே நெக்ஸ்ட்டு வந்து நமக்கு குரு பூஜை வரப்போகுது. அதனால் அந்த டேட்டு எப்போ என்ன அது உங்களுக்கும் தெரியப்படுத்தணும்னு நினச்சேன். ஏன்னா நீங்கள் முதல்லயே டேட் தெரிஞ்சால் நீங்களும் இங்கே வர்றதுக்கு பிளான் பண்ணலாம். ஏன்னா நிறைய பேர் வெளியூர்லேருந்தெல்லாம் வருவீங்க.
குரு பூஜைன்றது ரொம்ப முக்கியமான நாள். அதனால தான் நான் உங்களுக்கு கேட்கணும்னு நினச்சேன். இப்போ மதியம் ரெண்டு மணிலேருந்து நாலு மணி வரையும் நடை சாத்திடுவாங்க. ஸோ இப்போ ரெண்டு மணி ஆயிடுச்சு. அதனால தாத்தா சன்னிதானத்துக்கு கதவை மூடிட்டு உள்ளே கூட தாத்தாவுக்கு ஸ்க்ரீன் போட்டுருவாங்க. நீங்கள் ரெண்டு மணிலேருந்து நாலு மணிக்குள்ளே வந்தீங்கன்னா நீங்கள் வெயிட் பண்ணி நாலு மணிக்கு மேலே தான் தாத்தாவை பார்க்க முடியும். இப்போ நம்ம இந்த கோயிலை நிர்வகிக்கிற டெல்லிராம் ஐயாவை மீட் பண்ணி அந்த கோயிலை பற்றி சில விவரங்களை நம்ம கேட்டு தெரிஞ்சுக்கலாம். நிறைய பேர் கமெண்ட்டில் போ கேட்ட விஷயத்தை தானே அவர்கிட்ட கேட்டிருக்கேன். இந்த டவுட் இல்லாமல் உங்களுக்கு வேறு ஏதாவது கோயிலை பற்றி தெரிஞ்சுக்கணும்னா நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்த தடவை போகும்பொழுது நான் அதற்கான விடையையும் அவர்கிட்டேருந்து கேட்டு சொல்கிறேன். வணக்கம் ஐயா.
வணக்கம். நான் இந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமி மடத்தினுடைய தலைவர் டில்லிராம் பேசுகிறேன். இந்த ஸ்ரீமத் வேங்கட சுபானந்த சுவாமிகள் பதினெட்டு பத்து ஆயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ஆறில் இங்கே இருக்கிற கிணத்துக்குள்ளே இறங்கி ஜலமுக்தி அடைஞ்சிட்டாரு. அது எப்போன்னு கேட்டிங்கன்னா ஐப்பசியில் வர பூரட்டாதி. இப்போ வர பதினொன்று பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாமியுடைய குரு பூஜை. கட்டாயம் எல்லாம் வந்து குரு பூஜையில் கலந்துக்கிட்டு குரு அருள் பெறுக அப்படின்னு உங்களை வேண்டிக்கிறேன். குரு பூஜையில் வந்து நீங்கள் கலந்துக்கிட்டிங்கன்னா நூறு சித்தர் கோயிலுக்கு போன சமம். இந்த சித்தர்னு இல்லை, எந்த சித்தர் குரு பூஜைக்கும் போனீங்கன்னா, ஒரு சித்தர் குரு பூஜைக்கு போனீங்கன்னா நூறு சித்தர் கோயிலுக்கு போன சமம். கண்டிப்பாக எல்லாம் வாங்க, குரு அருள் பெறுக. நன்றி, வணக்கம்.
கோயிலை பற்றி நிறைய பேர் டீட்டெயில் கேட்குறாங்கப்பா. எத்தனை மணிக்கு வரலாம், இருப்பாங்களா, ஸ்டே பண்ணலாமான்னு.
ஸ்டேலாம் பண்ண முடியாது.
அதுக்கு அந்த கோயிலை பற்றி கொஞ்சம் சொல்லுங்களேன். டைம் எத்தனை மணிக்கு திறந்துருக்கும் கோயில்?
இது தாத்தா கோயில் வந்து காலையில் ஆறு மணிக்கு நட திறப்பாங்க. மதியம் ரெண்டு மணி வரைக்கும் நட திறந்துருக்கும். மாலையில் நாலு மணிக்கு திறந்த நட இரவு எட்டு முப்பதுக்கு மூடிடுவாங்க. இப்போ இரவு தங்கிறது பௌர்ணமி அமாவாசை தினங்கள்லாம் தங்க முடியாது. எல்லாம் வரலாம், சாமியை வழிபாடு பண்ணிட்டு போகலாம். இது நம்பர் முப்பத்தொன்று கோதண்டராமன் தெரு, பழைய வண்ணாரப்பேட்டையில் இருக்குது. கண்டிப்பாக வாங்க, சித்தருடைய அருள் பெறுக.
இப்போ கோயிலுக்கு வரும்போது இந்த மாதிரி பூஜை பண்ணுறது, ஏதாவது பிரார்த்தனை இல்லைன்னா அவங்களுக்கு வேண்டுதல் இருந்தால் என்ன செய்யணும், அதை பற்றி கொஞ்சம் சொல்லுங்கள்.
சாமிக்கு ஏழு விளக்கு போட்டு ஏழு சுற்று சுற்றுங்க. இங்கே உப்பு பிரசாதம் தருவாங்க, அதை வாங்கிட்டு போங்க, நோய் தீரும்.
இத்தனை வாரம் வரணும் அப்படின்னு கணக்கு.
ஏழு வாரம் வந்தால் நல்லது, விசேஷம்.
அது வியாழக்கிழமையில தான் வரணுமா இல்லை எப்போ வேணால் வரலாம்?
எந்த நாள் வேணாலும் வரலாம். வியாழக்கிழமை வந்தால் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக இருக்கும், குரு நாளில்.
அதனால் இருக்கும்.
ஆமாம், கூட்டங்கள் அதிகமாக இருக்கும். ஆமாம் ஆமாம் ஏழு நாளும் விசேஷமான நாள்மா.
சில பேர் ஒர்க் பண்ணுவாங்க, பிஸியாக இருப்பாங்க, சண்டேஸில் அந்த மாதிரி கூட வராங்க. அதுதான்
அதில் கொஞ்சம் ஸ்பெசிஃபிக்காக வியாழக்கிழமை குரு நாள்ன்றதுனால விசேஷமாக கூட்டங்கள் வரும்.
கூட்டமாக இருக்கும் அன்றைக்கி வந்தாக்கா.
ஆமாம், அபிஷேகம் இருக்குது அன்றைக்கி.
ஓ,
வாரத்தில் வியாழக்கிழமை மாலையில் ஆறு மணிக்கு அபிஷேகம் இருக்குது.
அபிஷேகம் நடக்கும் ரெகுலராக. காலையில் மதியம் பூஜை
ஆ பூஜை, மதியம் அன்னதானம், ஒரு நானூறு பேருக்கு வடை பாயசத்தோட சாப்பாடு அன்னதானம் நடக்கும் தினைக்கும்.
பண்ணுறீங்க டெய்லி எனக்கு இருக்கும். குரு பூஜை அன்னைக்கு இன்னும் நல்லா ஸ்பெஷலாக இருக்கும்.
அது வந்து ஆயிரக்கணக்கான பேர் வருவாங்க.
வருவாங்க. காலையிலேருந்தே டிஃபன் எல்லாமே இருந்தது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
லாஸ்ட் டைம் கூட வந்திருந்தேன் நான்.
சரி.
எல்லாம் பக்தர்களுக்கு வரவங்களுக்கு கொடுக்குற பிரசாதம் உப்பு கொடுக்குறோம். அந்த மாதிரி
என்ன பண்ணணும் இப்போ? உப்பு
வீட்டில் எதுவுமே வச்சு பூஜை ரூமில் வச்சுக்கலாம், சமையலில் வச்சுக்கலாம்.
எனக்கு
இந்தா.
நம்ம சேனலில் தாத்தா பக்தர்கள் கேட்ட கேள்விகளுக்கு தான் நான் விடை காண தெரிஞ்சுக்கணும்னு போயிருந்தேன். தாத்தா எனக்கு இந்த பிரசாதம் கொடுத்துட்டாரு. எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். நீங்களும் தாத்தா கோயிலுக்கு விசிட் பண்ணி இந்த பிரசாதம்லாம் வாங்கிக்கோங்க. தாத்தாவுடைய அருள் உங்கள் அனைவருக்கும் கிட்டட்டும். நம்ம மறுபடியும் இங்கே அப்பப்போ வந்துக்கிட்டே தான் இருப்போம். உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் இந்த கமெண்ட்டில் சொல்லுங்கள். நான் அந்த டவுட்டை கிளியர் பண்ண ட்ரை பண்ணுறேன். அடுத்து நம்ம இங்கே குரு பூஜைக்கு கண்டிப்பாக வரலாம். இந்த இடத்துல வந்து நமக்கு நிறைய குருக்களுடைய புக்ஸ் எல்லாம் கிடைக்குது. நிறைய சித்தர்களுடைய வாழ்க்கை சரித்திரமெல்லாம் இங்கே புக்காக வச்சு விற்கிறாங்க. ஸோ உங்களுக்கு வந்து உங்களை பற்றிலாம் தெரிஞ்சுக்கிற ஐடியா இருந்தால் இங்கே விற்கிற புக்கு நீங்கள் வாங்கிக்கலாம். எப்போவுமே இங்கே வச்சுருப்பாங்க. அதே மாதிரி இங்கே ஒரிஜினல் கருங்காலி மரத்தில் செய்த விதவிதமான சுவாமி பொருட்கள் எல்லாம் கிடைக்கும். அதே மாதிரி நிறைய ருத்ராட்ச மாலைகளும் கிடைக்கும். பூஜை ஐட்டம்லாம் நிறைய இருக்கும். கீ செயின்ஸ் இருக்கும், சங்கு கிடைக்கும். நிறைய பொருட்கள் இருக்குது பாருங்கள். இதில் வந்து உங்களுக்கு ஏதாவது தேவைப்பட்டால் இங்கே வாங்கிக்கோங்க. ஏன்னா இங்கே வந்து நமக்கு ஒரிஜினல் குவாலிட்டி கிடைக்கும். அதே மாதிரி தாத்தா ஃபோட்டோ கூட இங்கே உங்ககிட்ட இருக்கும். தாத்தா ஃபோட்டோ கூட வாங்கிட்டு போய் வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். இன்னும் இங்கே நிறைய விஐபிஸ் எல்லாம் வந்துக்கிட்டே இருப்பாங்க. அவங்கள பற்றி கூட சில ஃபோட்டோஸ் எல்லாம் நமக்கு கிடச்சிருக்கு. அதை வந்து நம்ம அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். இந்த வீடியோவுக்கு லைக் போடுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கன்னு நான் கேட்க மாட்டேன். ஆனால் கண்டிப்பாக இந்த வீடியோவை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கன்னு சொல்லுவேன். ஏன்னா உங்களை மாதிரியே மற்றவங்களுக்கும் இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Please share. Thanks for வாட்சிங்.